வணக்கம், நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ், தமிழக முதல்வர் ஜெர்மனி பயணம். ஆமா ஆமாங்க, ஜெர்மனி போயிருக்காரு. எதுக்காக போயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த திடீர்னு இப்படிதான் அமெரிக்கா டப்புன்னு தூக்கி போட்டாங்க ஒரு ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ். ஸோ அதெல்லாம் ஈடு கட்டணும் அப்படின்றதுனால வந்து ஐயா ஜெர்மனி போய் வெளிநாடுல இருக்க கம்பெனிகள்ல பேசி இங்க வந்து தொழில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி க- புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுவேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் செய்திகள்ல கேள்விப்படுவோம் இல்லையா? ஓ அந்த மாதிரி போய் ஐயாக்கள்லாம் அழைச்சிட்டு வந்து இங்க வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துறதுக்காண்டி அஹ், கம்பெனிகளை பார்த்து பேசுறதுக்காண்டி போயிருக்காரு. அஹ், காலையில நிலவரப்படி, அதாவது நியூஸ்ல சொன்னது வந்து பாத்தீங்கன்னா, ஏழாயிரத்தி இருபது கோடிக்கு வந்து அந்நிய கம்பெனிகள்ல இருந்து இருபத்தி ஆறு கம்பெனிகள் இருபத்தி ஆறு கம்பெனிகள்கிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது அப்படின்ற நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் எது எது எ- எ- என்ன அக்ரிமெண்ட், எது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நம்மளுக்கு சொல்ல தெரியாதுங்க. ஒரு சாமானியனுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த கம்பெனிகள் எப்போ இங்க வரும், அஹ் என்னைக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இதன் மூலியமாக ஒரு பதினையாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே ஓகே. ஆனா இங்க இருந்து அவங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இலவச கரண்டும்பாங்க, இலவச நீர், இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜ் அவங்களுக்கு கொடுக்கறதுனால நம்மளுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் வேலை கிடைக்கும். ஆனா இங்க இருக்க வளங்களை ஃபுல்லா காலி பண்ணிடுவாங்க. அது ஐயா முதல்வர் ஐயா தான் பாத்துக்கணும், என்ன மாதிரியான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு. ஸோ போன நான்கரை ஆண்டு அஹ், ஆட்சி காலத்துல வந்து இதுவரையும் பத்து லட்சம் கோடிக்கு மேல வந்து அஹ், வெளிநாட்டு நிறுவனங்களை அழைத்துட்டு வந்து இங்க தொழில் தொடங்கியிருக்காங்க. அஹ், எத்தனையோ லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அஹ், இன்னைக்கு ஐயா, அ- ஐயாவோட அமைச்சர்கள் பேசுறாங்க. அப்படி பேச போகும்போது ஐயா எடப்பாடியார் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அதுக்கு எல்லாம் வெள்ளை அறிக்கை கொடுங்க, எல்லாம் போறீங்க, இத்தனை கம்பெனி வருதுன்னு சொல்றீங்க, இத்தனை பேருக்கு வேலை இருக்குன்னு சொல்றீங்க, இது எந்த வகையில வந்துச்சு, எப்படி இங்க வேலை யார கொடுத்துருக்கீங்க, யார் யாருக்கு கொடுத்துருக்கீங்க, என்னென்ன கம்பெனிகள் வந்திருக்கு அப்படின்றது மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கையை கேட்கிறாரு. ஏன்னா எதிர்கட்சி அவருக்கு எடுத்து ஆகணும், நம்ம கேட்டா தருவாங்களா? அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால எதிர்கட்சி அவங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த ஆளும் கட்சி இவங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எட்டு மாத காலங்கள்ல தான் இருக்கு, அதாவது எலெக்ஷனுக்கு. ஆஹ் எலெக்ஷனை க- கருத்துல கொண்டு இன்னும் சில பல திட்டங்கள்லாம் வெளியில வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். முக்கியமாக நான் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம், விவசாய கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் தான். ஏன்னா என்னோட நகை ஒரு நாலு ஐந்து பவுன் மேல கூட்டுறவு பேங்க்ல வச்சிருக்கோம். ஸோ அதனால அஹ், எந்த கட்சி இதுக்கு இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. நான் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே சாமானியனுக்கு எதிர்பார்க்கறது அதுதான். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ஏடிஎம்கே வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன ப்ராஃபிட் அப்படின்னு தான் பார்ப்பான். ஏடிஎம்கேல இருக்கிறவங்களும் அவங்க நம்ம ஆட்சிக்கு வந்தா அவங்களுக்கு என்ன ப்ராஃபிட்னு பார்ப்பாங்க. ஸோ இப்போ அரசியல் இந்த மாதிரி போயிடுச்சு. இப்போ ஒரு மக்கள் ஏன் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவனுக்கு அன்னைக்கு அதான் கிடைக்குது, நான் அதாவது கிடைக்குது, அதை விட்டோம்னா அதுவும் கிடைக்காது.
ஸோ அந்த ரீசனுக்காக வேண்டி தான் இது பண்றாங்க. இது அரசியல்வாதிகள் புரிஞ்சுக்கணும். அரசியல்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஆட்சியை மக்களுக்கு கொடுக்கணும். ஆனா நான் பொதுமக்கள் அவங்களோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எ- என்ன கிடைச்சாலும் வாங்கிக்குவாங்க. நீ காசு கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, காசு கொடுக்கலனாலும் ஒரு ஏன்னு கேட்க போறது கிடையாது. அதே மாதிரி இப்போ விவசாய கடன் தள்ளுபடி ஆச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்.